கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு கேள்வி பதில்.
கேள்வி கேள்வி, குர்ஆன் எத்தனை ஆண்டுகளில் இறங்கியது?
பதில்: திருக்குர்ஆன் இருபத்தி மூணு ஆண்டுகளில் இறங்கியது.
திருக்குர்ஆனில் எத்தனை சூறாக்கள் உள்ளன?
பதில்: திருக்குர்ஆனில் நூத்தி பதினான்கு சூறாக்கள் உள்ளன.
கேள்வி, திருக்குர்ஆனில் எத்தனை பாகங்கள் உள்ளன?
பதில்: திருக்குர்ஆனில் முப்பது பாகங்கள் உள்ளன.
கேள்வி, சொர்க்கத்து பாதுகாவலரின் பெயர் என்ன?
பதில்: சொர்க்கத்து பாதுகாவலரின் பெயர் ரிஸ்வான் அலைஹிஸ்ஸலாம்.
கேள்வி, நரகத்து பாதுகாவலரின் பெயர் என்ன?
பதில்: நரகத்து பாதுகாவலரின் பெயர் மாலிக் அலைஹிஸ்ஸலாம்.
கேள்வி, அபுல் பஷர் என்று எந்த நபிக்கு சொல்லப்படும்?
பதில்: அபுல் பஷர் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கூறப்படும்.
கேள்வி, ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது சமுதாயத்திற்கு எத்தனை ஆண்டுகள் அழைப்பு கொடுத்தார்கள்?
பதில்: தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் அழைப்பு கொடுத்தார்கள்.
கேள்வி, ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயத்திற்கு என்ன தண்டனை இறக்கப்பட்டது?
பதில்: வெள்ளப்பிரளயம் இறக்கப்பட்டது.
கேள்வி, ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயத்திற்கு தண்டனையிலிருந்து தப்பிக்க என்ன செய்தார்கள்?
பதில்: அல்லாஹ்வின் கட்டளைக்கிணங்க ஒரு கப்பலை தயார் செய்தார்கள்.
கேள்வி, ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கப்பல் எந்த மலை மீது நின்றது?
பதில்: ஜூதி மலை மீது நின்றது.
கேள்வி, ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பவர் யார்?
பதில்: ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்பவர்கள் அல்லாஹ்வின் நபி ஆவார்.
கேள்வி, ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கே வளர்ந்தார்கள்?
பதில்: ஃபிர்அவுனுடைய அரண்மனையில் வளர்ந்தார்கள்.
கேள்வி, ஃபிர்அவுன் என்பவர் யார்?
பதில்: மிஸ்ர் நாட்டின் அநிதமான மன்னன் ஆவார்.
கேள்வி, ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பட்ட பெயர் என்ன?
பதில்: ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பட்ட பெயர் கலிமுல்லா.
கேள்வி, ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கலிமுல்லா என்ற பட்ட பெயர் ஏன் ஏற்பட்டது?
பதில்: அல்லாஹ்விடம் பேசியதால் ஏற்பட்டது.
கேள்வி, அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தமது சமுதாயத்திற்கு எந்த நபியாக அனுப்பினான்?
பதில்: பனு இஸ்ராயில், ஃபிர்அவுன் மற்றும் அவனுடைய கூட்டத்தாருக்கு நபியாக அனுப்பினான்.
கேள்வி, ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சகோதரர் பெயர் என்ன?
பதில்: ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம்.
கேள்வி, மக்கா முக்கரமா எப்போது வெற்றி கொள்ளப்பட்டது?
பதில்: மக்கா முக்கர்ரமா ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு வெற்றி கொள்ளப்பட்டது.
கேள்வி, நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது வஃபாத்தானார்கள்?
பதில்: நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டில் வஃபாத்தானார்கள்.
கேள்வி, குலஃபாயே ராஷிதீன் என்று சொல்லப்படுபவர் யார்?
பதில்: ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு.
கேள்வி, சஹாபாக்களில் மிக உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர் யார்?
பதில்: ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
கேள்வி, கல்வியின் தலைவாசல் என்று யாருக்கு சொல்லப்படும்?
பதில்: கல்வியின் தலைவாசல் என்று ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறப்படும்.
கேள்வி, அமீருல் முஃமினீன் என்று எந்த சஹாபிக்கு சொல்லப்படும்?
பதில்: ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறப்படும்.
கேள்வி, இஸ்லாத்தில் முதல் முதலாக ஷஹீதானவர் யார்?
பதில், ஹஸ்ரத் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்.
கேள்வி, இஸ்லாத்தில் முதல் முதலாக பாங்கு சொன்னவர் யார்?
பதில், ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
கேள்வி, ரூஹுல் அமீன் என்பவர் யார்?
பதில், ஹஸ்ரத் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.